என்னுடைய அன்பு நண்பர் பொன் சந்திரசேகரன் அவர்களை இந்த நேரத்திலே நன்றியோடு நாம் நினைக்க தோன்றுகிறது. அவருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த இடத்தை கொடுத்து, இந்த இடத்தையும் கொடுத்து, நமக்கான உணவையும் கொடுத்து, எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொடுத்த சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய உரிமையாளர் மற்றும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், உடனிருந்து உழைத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எங்களது பட்டிமன்றத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அன்பு காரணமாக இங்கே வந்திருந்து எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிறைந்த கூட்டத்தை மீண்டும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உலக மொழிகளுக்கெல்லாம் முதன்மையான மொழி தமிழ் மொழி, தாய்மொழி. மூன்றெழுத்து உலகை ஆளக்கூடிய செம்மொழி. அந்த மொழியை நாம் பின்பற்றி எப்பொழுதும் உயிர் மூச்சாக அந்த தமிழ் மொழியை நாம் வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். என் மூச்சாகவும் என் பேச்சாகவும் இந்த தமிழ் மொழியை நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். தமிழால் வாழும் நாம் தமிழுக்காக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு என் தாய் தந்தையை இந்நேரத்திலே வணங்கி எனக்கு இந்த அளவுக்கு பேச வாய்ப்பளித்து பேச்சை எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய குரு ஆசிரியர் பெருமக்கள், எனக்கு இந்த பட்டிமன்றத்தின் குருவாக இருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக இரு இருந்த சின்ன தந்தையாக இருக்கக்கூடிய எங்கள் சித்தப்பா அவர்கள் தா தண்டபாணி, அவர் என்னுடைய குருவாக நினைத்து நான் இந்த பட்டிமன்றத்திலே நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அவர் தான் இதுக்கெல்லாம் எனக்கு முன்னோடி. அவரையும் வணங்கி இந்த பட்டிமன்றத்தை தொடங்குகின்றேன். எல்லாரும் இந்த ஆசிரியர் தினம் ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மீண்டும் மீண்டும் அதை சொல்லணுங்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம படம் வச்சிருக்கோம் ராதாகிருஷ்ணன். இந்த உலகத்திலேயே அதிகமான பல்கலைக்கழகத்தில் பட்டத்தை வாங்கி ஒரே பெருமகனார் இவர். மொத்தத்திட்ட பதினெட்டு பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்குது. நம்மளா போய் கேட்டு வாங்குறதில்ல, அவங்களா கொடுத்தது. ஒரு சிலர் கேட்டு வாங்கிக்கிறாங்க, இது வந்து அவங்களா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தது. ஐயா எங்கள் பள்ளிக்கு வாங்க, எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வாங்க என்று ஒவ்வொரு பல்கலைக்கழகம் போட்டி போட்டு கொடுத்தது. அதனால தான் நம்ம இன்னைக்கு அவருடைய உருவப்படத்தை வைத்து இன்றைக்கு அவருடைய நினைவு தினத்தை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அதனால் நம்ம ஆசிரியர்களுக்கு தான் பெருமை. எந்த அளவுக்கு நம்ம உயர முடியும் என்கின்ற உயர்வை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் இவர். இத்தனை பட்டங்களையும் வாங்கி மறு அவர் பட்டங்கள் வேண்டான்னு சொன்னா கூட கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்து நின்றுருக்காங்க. பல்கலைக்கழகம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு ஆற்றல், சாதாரண ஆற்றல், பேச்சாற்றல் அவருக்கு. எந்த எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசக்கூடிய வள்ளல்.
பொருளாதாரத்தில் அவர் மிக மிக பெரிய பேச்சாளர், தத்துவ ஞானி. தத்துவத்தை பேசினார்னா அத்தனை பேர் மயங்கிடுறாங்க. அதுக்காகவே பல்கலைக்கழக மாணவர்கள் போய் தத்துவத்தை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி மாணவர்கள் கெஞ்சினாங்க அவர்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தலைவருடைய இந்த நாளில் அவருடைய நாளை நாம் சிறப்பாக கொண்டாடி அவருக்கு மரியாதை செலுத்துறோம். அவ்வளோதான் அந்த நாள். அருமையான ஒரு சொல் என்று சொன்னால் அதுக்கு ஒரு பொருள் இருக்கணும். இந்த பொருள் இல்லை, சொல்லுக்குன்னு ஒரு பொருள் இருக்கு. இவங்க பொருள் உடனே அப்புறமா சொல்லுவாங்க, தலைவர் பொருளை சொல்லிட்டாரு அதனால பொருள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினைப்பாங்க. அதனால இந்த பொருள் அல்ல, சொல்லுக்கென்று ஒரு பொருள் இருக்கிறது, மொழி என்று ஒன்று இருக்கிறது. அந்த மொழி தனித்தே வரும். சொல் எடுத்தால் அடுத்து அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் வரும், அந்த பொருள் வந்து ஒரு பாசை வரும், அந்த பாசைக்கு அடுத்து ஒரு அப்புறம் ஒரு மொழி வந்துடும். அப்படி வரும்போது என்ன ஆகுன்னா எல்லாமே மறைஞ்சிரும், அந்த ஒரு எழுத்து மட்டும் நிற்கும், அந்த பொருள் மட்டும்தான் நிற்கும். அது என்ன அப்படின்னா, இப்போ எந்த மொழி எடுத்துக்கிறோம், இப்போ தமிழ் பேசுனா தமிழ்னு சொல்கிறோம், மலையாளம் பேசுனா மலையாளின்னு சொல்கிறோம், கன்னடம் பேசுனா கன்னடம், அது மொழி வாரியாக சண்டை வந்துடும். ஆனால் அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எல்லா மொழியிலும் எடுத்துக்கிட்டால் மலையாளத்தை சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அம்மைன்னு சொல்லுவாங்க. தமிழில் அம்மான்னு சொல்லுவாங்க, உருதுல அம்மைன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்ல எல்லாம் சேர்ந்து என்ன வருது? அம்மா அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு எழுத்துக்கு தான் நம்ம மதிப்பு கொடுக்குறோம். அதனால் பொருள் வந்து வேறுபட்டாலும் அங்கே பாசம் வேறுபடாது. அம்மா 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 தான். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரியவங்க இருக்கிறாங்க. இப்போல்லாம் பெரியவங்க இருக்கிறது பெரிய காரியம். ஏன்னு கேட்டால் எல்லாத்தையும் பெரியவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க? முதியோர் இல்லத்துல கொண்டு தள்ளிடுறாங்க. அந்த முதியோர் இல்லத்தில் வந்து யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா இவங்க தான் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்க பெரியவர்கள்? அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. ஆனால் இந்த பெரியவர்கள் ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி வீட்டில் இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. என்னடா சத்தம்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு வயசாயிடுச்சு. ஏங்க நம்ம இதை சாத்தா சட்டரை சாத்தா வந்துட்ட மாட்டிருக்குது, லைட் எரியுது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. உடனே இவர் இருந்துக்கிட்டு, இல்லையே நான் தானே சாத்திட்டு வந்தேன், நல்லா பார்க்குறேனே அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்ததுக்கு பிற்பாடு, ஆடா ஆமாம் லைட் எரியுது, சட்டரை சாத்தலையாட்டிருக்கே அப்படின்னு எந்திரிச்சு போய் பார்க்குறாரு. அங்கே நாலு திருடர்கள் அந்த பூட்டை உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பூட்டை உடச்சிட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ திருடர்கள் பூட்டை உடைக்கிறாங்கன்ட்டு உடனே காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாரு. ஐயா எங்கள் வயசு எண்பத்தி ஏழு, எங்கள் சம்சாரத்துக்கு வயசு எழுபத்தி ஆறு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்கிறோம். எங்கள் வீட்டை வந்து திருடர்கள் வந்து உடை பூட்டை உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து எங்களை வந்து காப்பாற்றுங்க, முகவரியெல்லாம் சொல்கிறாரு. சொன்ன உடனே காவல் நிலையத்திலிருந்து ஒரு குரல் வருது. ஐயா காவல் நிலையத்தில் இப்போ காவலர்கள் குறைவாக இருக்கிறோம், அதனால் நாங்கள் காவலருக்கு தகவல் கொடுத்துருக்குறோம், தகவல் கொடுத்ததே நாங்கள் வந்துடுறோம், அதனால் சற்று பொறுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தகவல் வருது. உடனே இவர் பார்க்குறாரு, என்னடா இது வம்பா இருக்குது, காவலர் எப்போ வர்றது, நம்ம எப்போ இப்படி வந்து உடச்சி போட்டான்னு என்ன உடனே கொஞ்சம் வச்சு உடனே ஒன்று இருக்கா மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. ஐயா வணக்கம், காவலர்கள் எல்லாம் நீங்கள் வர தாமதம் சொன்னீங்க, அவங்கெல்லாம் வர வேண்டாம். ஏன்னு கேட்டால் அந்த நாலு பேர்த்தையும் நான் சுட்டு கொன்னுட்டேன்.
அதனால் நீங்களும் வராதீங்க அப்படின்னு தகவல் கொடுத்தது. போலீஸ் அதிகாரிக்கு பதட்டமாயிருது, என்னடா நாலு பேர் சுட்டு கொண்டுட்டானா, இது கேஸ் பெரிய கேஸாட்டு இருக்குது, நம்மளையெல்லாம் உள்ளே வச்சிருவாங்களேன்ட்டு உடனே பெரிய பெரிய அதிகாரிகளாக ஃபோன் பண்ணுறாங்க. நாலு ஆம்புலன்ஸ் வருது. அப்புறம் போலீஸ் அஞ்சாறு பேர் வர்றாங்க. ஒரு பெரிய குரூப்பே வருது. டாக்டர் எல்லாம் வர்றாங்க. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சாறு ஆம்புலன்ஸ் கீ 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 கீன்னு கத்திட்டு அந்த இடத்துக்கு வந்துடுது. வந்த உடனே அங்கே இருக்கிற உயிரோடு இருக்கிற போலீ அந்த திருடர்கள் எல்லாம் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் உயர் அதிகாரி கேட்குறாங்க, என்னடா நாலு பேர் சுட்டு கொண்டான்னு சொன்னேன், எல்லாம் உயிரோடு இருக்கானே அப்படின்னு. அப்புறம் அந்த பெரியவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவர் சொன்னார், ஆமாம் என்னங்க நீங்கள் என்ன சுட்டு கொண்டீங்க சொன்னீங்க, அப்புறம் எல்லாம் உயிரோடு இருக்காங்கண்ணே, நீங்களும் கூட தான் சொன்னீங்க போலீஸ் எல்லாம் இல்லைன்னு, இப்போ எப்படி வந்தீங்க அப்படின்னு சொன்னார். இதுக்குத்தான் பெரியவங்க வீட்டில் வேணுங்கிறது. சமயோஜித புத்தி அவங்ககிட்ட இருக்குது. அந்த அறிவை நம்ம குழந்தைகளுக்கு புகட்டணும். அந்த அறிவை போட்டு பெரியவர்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கணும். நீங்கள் கொண்டு முதியோர்களுக்கு வச்சுட்டா இந்த குழந்தைகளுக்கு எங்கே அறிவு எப்படி உற்பத்தி ஆகும்? ஆகவே பெரியோர்களை மதியுங்கள், பெற்றோர்களை மதியுங்கள். அதுதான் இந்த ஆசிரியர் தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயல். அந்த கருத்தை நம்ம உள்வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி பெரியவர்கள் இருந்தால் எல்லா ஒரு காரியமும் நடக்கும். நம்ம மாணவர்கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம். மாணவர் சொன்னோம்னா என்ன செய்வேன், அப்பா வந்து பார்ப்பேன், நல்ல டென்ஷனில் இருப்பார் அப்பா. அப்போ வருவேன் வந்து, அப்பா டேய் கம்முன்னுறா, அப்பா மார்க் ஷீட் கொடுத்துருக்காங்கப்பா, நூற்றுக்கு நூறு வாங்கினா என்னப்பா செய்வேன் நீ அப்படின்னேன். டேய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னங்கிறேன், அதான் தான் முப்பது மார்க் தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறேன். அவரு குபீர் சிரிச்சிடுறாரு. நல்ல வேலை அப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிரக்கூடாது தான் இப்போ முப்பது மார்க் வாங்கியிருக்கேன், நீங்கள் வேறு ஹார்ட் அட்டாக்னு போயிட்டா எனக்கு அப்பா எல்லாம் போயிடும் அப்படின்னு அவரு குபீர்னு சிரிச்சிடுறாரு. ஏன்னடா பரவாயில்ல அப்படின்னு. இந்த மாதிரி மாணவர்கள் இப்படியும் இருக்கிறாங்க. அப்பனையும் ஏமாற்றுவாங்க, ஆசிரியர்களையும் ஏமாற்றுவாங்க, எல்லாத்தையும் ஏமாற்றுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம பையங்களை தட்டி கொடுத்து அந்த அவங்க செதுக்கணும். ஆசிரியர் மட்டும் செதுக்கினா பத்தாது, பெற்றோர்களும் செதுக்கணும். உடனே நீ நூறு மார்க் வாங்கலையா உனக்கு சோறு கிடையாது போ, அது கிடையாது போனால் அது பிரச்சனைக்கு உருவாயிரும். அது மாதிரி மாணவர்கள் வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து உறுதுணையாக தான் இருப்பாங்க. அந்த ஆசிரியர்களுக்கும் தெரியும், அவங்க அப்பாவுக்கும் தெரியும். அந்த மாதிரி எல்லா ஒரு நேரத்துலையும் நல்ல ஒரு நிலைமையில் இந்த காரியத்தை நம்ம பார்த்து செய்யணும். பார்க்காம செஞ்சிட்டோம்னா ரொம்ப போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் அங்கங்கே இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும் என்ன கடைங்கிறது. எப்பவுமே கூட்டம் இருக்கிற கடை. வேறு கடையிலெல்லாம் அதிகமாக கூட்டம் இருக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா பாட்டில் அமைதியாக இருக்கும், அவன் மட்டும் ஆடிக்கிட்டு இருப்பேன். பாட்டில் அப்படியே தான் இருக்குது, அவன் ஆடிக்கிட்டு இருப்பேன். பணம் நிறைய வச்சுருப்பாங்க, பணம் அமைதியாக போட்டுக்கிட்டே இருக்கும், இவர் ஆட்டம் பெருசாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறந்த ஒரு மனிதன் அமைதியாக படுத்திருப்பார். ஆனால் தூக்கிட்டு போகிறவன் பாருங்க, அவனுடைய ஆட்டம் அதை விட பெருசாக இருக்கும். அது மாதிரி இந்த உலகமே தலைகீழாக தான் இருக்குது. எப்படி எப்படி வேணாலும் வாழலாங்கிற மாதிரி இல்லை, தலைகீழாக இருக்குது. பாட்டில் அமைதியாக இருந்து இவன் ஆடுறேன், பணம் அமைதியாக இருக்குது இவன் ஆடுறேன், பணம் அமைதியாக இருக்குது இவன் ஆடுறேன். அப்போ தலைகீழாக இருக்குது. இதையெல்லாம் மாற்றுறதுக்கு இந்த மனிதன் உயர்வு அடைவதற்கு படிக்கணும் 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 அப்படின்னு அந்த காலத்து பெரியவங்க சொன்னாங்க. அந்த படிப்பறிவு எப்படி வருது அப்படின்னா ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒன்று படிப்பறிவு, ஒன்று பட்டறிவு, ஒன்று தெளிவறிவு. இந்த படிப்பறிவு வந்து புத்தகத்தால் வரக்கூடியது, பட்டறிவு என்பது பெரியோர்களால் வரக்கூடியது மாணவர்களுக்கு. இப்போ நான் அப்படியே சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி சடனாக யோசிக்கக்கூடிய புத்தி அதை வந்து கொடுக்கக்கூடியது பட்டறிவு. இந்த ரெண்டையும் நம்ம வந்து மாணவர்களுக்கு கொடுத்தா தான் அந்தந்த வயசில் அவன் சிறப்பாக நிம்மதியாக இருக்க முடியும். ஆகவே இந்த மாதிரியான மாணவர்களை நாம் உருவாக்குவதற்கு என்ன செய்யறது? நல்ல ஒரு ஆரோக்கியமான தலைப்பை நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த ஆரோக்கியமான தலைப்பில் இவர்கள் எல்லாம் கருத்தை சொல்ல இருக்கிறார்கள். அந்த கருத்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கருத்தை சொல்லும்போது நீங்கள்லாம் ரசிக்கணும், கைதட்டணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் கைதட்டினா எங்களுக்கு நல்லதுன்னு நாங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கைதட்டினா உங்களோட உடலுக்கு ஆரோக்கியம், தூக்கம் வராது. பேசும்போது ஏதாச்சும் தூக்கம் வந்தால் கூட கை தட்டினீங்கன்னா முழிச்சுக்குவீங்க. அதுக்காகத்தான் உங்களை கைதட்ட சொல்கிறோம் இல்லைங்களா? கை தட்டும் போது உட்கார்ந்துருக்கிற வழி தெரியாது. அதனால் கை தட்டினீங்கன்னா உங்களுடைய நரம்புகள்லாம் வேலை செய்யும், நல்ல முறையில் உங்களுடைய ஆரோக்கியம் இருக்கும். அதுக்காக கை தட்ட சொல்கிறோம். அது மாதிரி எல்லாம் கை தட்டுறாங்க பார்த்தீங்களா, ஆரோக்கியம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அந்த மாதிரி. அதனால் மனித வாழ்வில் உயர்வை அடைவதற்கு காரணம் கல்வியா செல்வமா? கல்வி என்ற தலைப்பிலே திருமதி சே கலாவதி அவர்கள் கிட்டத்தட்ட என்னுடன் பன்னெண்டு ஆண்டுகளாக இந்த பட்டிமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறந்த பேச்சாளர். அடுத்ததாக நாவுக்கரசி திருமதி எஸ் கோகிலா செந்தில்குமார் அவர்கள் ஆறு ஆண்டுகளாக என்னோடு ப பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது கவிஞர் மயில் ஜானகி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக என்னுடைய பட்டிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாருமே, இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர், அவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப பெண். அவங்க வந்து என்னென்னா தன்னுடைய உழைப்பு போக மீதி நேரத்தை எல்லாம் தமிழுக்காக செலவிடுகிறார். சாயந்தரம் நாலு மணிக்கு கடை வச்சு பதினோரு மணி வரைக்கும் கடை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பன்னெண்டு மணி வரைக்கும் படித்து இன்னைக்கு முன்னேறி வந்திருக்கிறாங்க.
அவங்க தான் ஜானகி. அந்த அவங்க இந்த பட்டிமன்றத்தில் பேசணும் அப்படின்னு ஆர்வப்பட்டு எங்கூட வந்து இணைந்து இன்றைக்கு நாலாண்டுகளாக பட்டிமன்றம், கவியை கவிதை ரெண்டு நூல் வேறு எழுதிட்டாங்க. இப்போ இப்போ நாங்களும் இன்னும் நானும் இன்னும் ஒரு நூல் கூட எழுதவே இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருக்கிற எங்களை பார்க்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செல்வமே என்று சொல்லக்கூடியது நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவர். நினைச்ச நேரத்தில் நினைச்சது பேசுவார். எப்படி கவிதை கொட்டுமோ அது மாதிரி விட்டு சொற்கள் விளையாடும். அதனால் நற்றமிழ் வேந்தன் சோ சந்திரசேகரன் அவர்கள் என்னுடன் மூன்று நான்கு ஆண்டுகளாக பயணித்து வருகிறார். அடுத்த கவிஞர் திருமதி ஆர் கிருஷ்ணவேணி அம்மையார் அவர்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வரக்கு தயார் இருப்பாங்க. வந்த உடனே பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. நாம் நினைக்கும் போது நல்லா பேச மாட்டாங்க, நல்லா பேச மாட்டான்னு நினைக்கும் போது நல்லா பேசுவாங்க. அது எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நீ பார்த்துங்களேன் எப்படி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அப்புறம் என்னென்னா எப்போங்க கூப்பிட்டே ஆகணும்னு ஒரு ஒத்தக்கால் நிற்பாங்க. என்னை கூப்பிடாமல் நீங்கள் பட்டிமன்றம் நடத்தக்கூடாது அப்படி. அவங்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக என்னோட பணியாற்றி வருகிறார். அடுத்த ஒரு இளம் புயலை கொண்டாந்து உருவாக்கி இருக்கிறோம் தான் இளம் புயல். இது வரைக்கும் இது வரைக்கும் நம்மளோட வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். விஐடியில் முதல்வராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் ஆசிரியராக. அவரும் எங்களோட விருப்பப்பட்டு இந்த பணியில் இயங்கி பட்டிமன்றத்தோடு இணையாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு ரெண்டு வருஷமாக தொடர்ந்து ரெண்டு வருஷமாக செய்துட்டு இருக்காரு. கூப்பிடலாம் கோவிச்சுக்கார், ஃபோன் பண்ணி உங்களை கோவிச்சுக்கார், நான் யார் கோவிச்சுக்குவேன், நீங்கள் பேச கூப்பிடாம என்னை யார் கூப்பிடுவாங்க அப்படின்னு. இந்த இங்கே ஒருத்தர் அம்மா உட்காந்துருக்காங்க, கோவத்தில் முன்னாடி உட்காந்துருக்காங்க, அப்படியே எள்ளும் கொள்ளு வெடிச்சிட்டு இருக்கு முகத்தில், என் பேரை போடலையே அப்படின்னு வர ஆளுங்க உட்காந்துருக்கு. அப்படி அந்த மாதிரி நிறைய பேர் நம்மோட இணைந்து பணியாற்றுகிறார். அவங்க அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முதலாக கல்வி என்ற தலைப்பிலே சே கலாவதி அவர்கள் உரையாற்றுவார்கள். சரியாக உங்களுக்கு பன்னெண்டே முக்காலுக்கு நாங்கள் முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க.